நீங்களோ கடன் வாங்காதிருப்பீர்கள், கடன் கொடுப்பீர்கள். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவன் உங்களை சீக்கிரத்தில் கடன் கொடுக்கிற இடத்துக்கு கொண்டு வருவார். கரங்களை தட்டி ஆமேன், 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 ஆமேன். விசுவாசத்தோட ஆமேன். கர்த்தர் என்னோடு உணர்த்தின சில காரியம், நீங்கள் எவ்வளோ கடன் பட்டிருக்கீங்களோ, அது சொந்த பந்தமாக இருக்கலாம், அக்கா அண்ணன் தங்கச்சி அம்மா அப்பா யாருக்கிட்டனாலும் எவ்வளோ கடன் பட்டிருக்கீங்களோ கர்த்தர் கொடுக்க கிருபை செய்வார். கையை தட்டி சத்தமாக ஆமாம் ஆமாம் தட்டுற தட்டு கேட்கணும், அவங்க காதில் கேட்கணும். நீங்கள் கடனை அடைப்பீங்க, கடனை கொடுத்துட்டு ஆமாம் நான் தான் ஒன்று வளர்த்தேன் ஆளாக்குனேன் அப்படின்னு உங்கள் அண்ணன் அக்கா தங்கச்சி அம்மா அப்பா ஆமாம் சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பன் ஒருத்தர் கூட சொல்லதுக்கு தகுதியற்றவர்களாய் மாறிவிடுவார்கள். எத்தனை பேர் புரியுது? கர்த்தர் அப்படிப்பட்ட செட்டில்மெண்ட் பண்ணுவார். ஏன்னு சொல்லுங்க, கடனை கொடுத்த பிறகு உனக்கு பேசுறதுக்கு ரைட்ஸே கிடையாது. புரியுதுங்களா? கடன் பட்ட வரைக்கும் தான் நீ சொல்லிக்கிடலாம் ஊரில், நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், என்னால் தான் என்னால் தான். கடனை வாங்கின பிறகு வாயே பேசக்கூடாது. இதுதான் டிசிப்ளின். நல்லவர்கள் பேச மாட்டார்கள், ஒழுக்கமானவர்கள் பேச மாட்டார்கள், சொல்லியே காட்ட மாட்டாங்க. இப்போ பாருங்களேன், நான் கஷ்டத்தில் இருக்கும்போது ஒருத்தர் கடன் கொடுத்து இப்போ நீங்கள் திருப்பி கொடுத்துருவீங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே நிறைய செட்டில்மெண்ட் தேவன் பண்ண கிருபை செய்வார். கையை தட்டி ஆமே நாம் கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. தேவன் வாக்கு பண்ணுறார். அதான் சொல்கிறேன், எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், உங்களுக்கு வாக்கு பண்ணுறார். நீங்கள் எவ்வளோ கடன் பட்டுறீங்களோ, யார் யார்ட்டெல்லாம் கடன் பட்டுறீங்களோ கர்த்தர் கொடுக்க கிருபை செய்வார். அதற்கான சோர்ஸை தேவன் ஏற்படுத்துவார். ஆமேன். பைபிளின் படி எது கடன் நான் சொல்கிறேன். பைபிள் தெரியாதவங்க எப்படியா நினச்சிட்டு போட்டோம். பைபிள் என்ன சொல்கிறார், கர்த்தர் என்ன சொல்கிறார், கிறிஸ்து என்ன சொல்கிறார், அதை ஃபின் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். கடன் கொடுக்கும்போது அதை திருப்பி தருவான்னு அப்படி ஒரு நினப்பிலே கொடுக்கக்கூடாதான். புரியுதுங்களா? அப்போ பாருங்க, இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிறீங்க, ஆமேன், தேவன் உங்களுக்கு அதை திருப்பி தருவார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது கொடுத்த வரைக்கும் தான் சொல்லி காட்ட முடியும். செட்டில் பண்ண பிறகு என்ன சொல்லலான்னா, ஒரு காலத்தில் நான் கடனாக கொடுத்தேன், அவங்க திருப்பி தந்துட்டாங்கிறத சொல்ல மறந்துடக்கூடாது. கரெக்டு தானேங்க? ஏன் இதை சொல்கிறேன்னு, இது எல்லாருக்கும் எல்லாருக்கும் சுற்றி வரும். வாழ்க்கைங்கிற வட்டம்னாங்க இல்லையா? அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் ஒரு டே ஒரு ஒரு டேன் வரும். நாம் கடன்பட்டவர்களுக்கு நாம் இறங்காவிட்டால் நம்ம கடன்படும் பொழுது இரக்கம் இருக்காது. ரொம்ப முக்கியம். அதனால தான் நாம் கடன்படும் போது மற்றவங்களுக்கு இறங்குறவர்கள். அதான் கர்த்தர் அப்படி சொன்னார். அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு கொடுத்து உதவுனவங்க எல்லாரும் உங்களை என்ன சொல்கிறதுக்கு உதவி செஞ்சேங்கிற நிலையெல்லாம் தேவன் மாற்ற போகிறார். ஏன்னா ஒரே ஒரு உதவி உங்களை தேவன் எப்படி கொண்டு வந்துட்டு இருக்கிறார், பிரித்து எடுத்துருக்கிறார், இது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
எந்த நாளிலும் நீங்கள் அவங்கள சுற்றி ஆயிரம் பேர் சொல்லுவான், நான் தான் உதவி செஞ்சேன், நான் தான் அன்றைக்கி கஷ்டப்படுறப்ப பார்த்தேன், அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் சாட்சியே கிடையாது, அது பெருமை. சரிங்களா? எது சாட்சி நான் சொல்கிறேன், உங்களை குறித்து கர்த்தர் சாட்சி சொல்லுவார். ஆமென். நீங்கள் சொல்லுவீங்க, நான் கஷ்டத்தில் நஷ்டத்தில் இருந்த பொழுது எல்லோரும் என்னை கைவிட்டார்கள், என் கர்த்தர் மட்டுமே என்னோடு கூட இருந்தார். அவர் ஒருவர் தான் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் ஆமென் என்கிட்ட கொடுத்ததை கேட்காமலையும் என்னை குறை பேசாமலையும் என்னை தூற்றாமலும் ஆமேன் ஆமேன் என்னை விட்டு விலகாமலும் என்னோடு கூட இருந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ரொம்ப முக்கியம். ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் அப்படியே இந்த ஆசீர்வாதத்தை உங்க மேலே பேசுகிறேன். இது தேவன் தந்த வாக்குத்தத்தம். நீங்கள் கடன் வாங்காதிருப்பீர்கள், கடன் கொடுப்பீர்கள். நீங்கள் தேசங்களுக்கு கடன் கொடு கொடுப்பீர்கள். தேசங்களுக்கு என்றால் அநேக நாடுகளுக்கு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். கையை தட்டி கையை தட்டி கையை தட்டி ஆமேன் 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 ஆமேன். வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். ஆமேன். கர்த்தர் நல்லவர். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் தேவன் உங்களை நிரப்புவார். இதுதான் நமக்கு நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க, சீக்கிரத்தில் நடக்கும். இந்த மாசமே நிறைய செட்டில்மெண்ட் பண்ண தேவன் கிருபை செய்வார். ஆமேன் ஆமேன் ஆமேன். அப்போ நீங்கள் தேவனை இன்னும் உற்சாகமாக மகிமைப்படுத்தலாம். எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு தடையும் இல்லாமல், எந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங் இல்லாமல் உற்சாகத்தோட சந்தோஷத்தோட தேவனை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள்.